பௌத்த மதத்தை பின்பற்றும் மக்கள் அனைவரும் புனித வெசாக் தினத்தை நேற்றும் இன்றும் சிறப்பாக அனுஷ்டிக்கின்றனர். புத்த பெருமான் தர்மங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஞானத்தை வளர்த்து நான்கு உன்னத உண்மைகளை புரிந்து கொண்டு அனைத்து பாவங்களையும் அழித்து உண்மையான ஞானம் பெற்றது இந்த புனித வெசாக் தினத்தில் ஆகும். Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். மனிதனுக்கு ஏற்படுகின்ற அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அவனது ஆசையே என்ற உண்மையை உணரச் செய்து அவர்களின் ஆசைகளையும் பற்றுக்களையும் துறக்கச் சொல்லி நல் வழிப்படுத்திய மகானே கௌதம புத்தர் ஆவார். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் நாடளாவிய ரீதியில் புனித வெசாக் தின நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படும். அதன்படி பல்வேறு பகுதிகளில் பிரம்மாண்டமாகவும் வண்ணமயமாகவும் வெசாக் தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்தும் வருகின்றனர். அந்த வகையில் அகில இலங்கை பௌத்த மகா சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பௌத்தாலோக வெசாக் வலயம் நேற்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரையிலும் கொழும்பு ஹுணுபிட்டிய கங்காராம விகாரையும் பிரதமர் அலுவலகமும் இணைந்து ஏற்பாடு செய்யும் புத்த ரஷ்மி வெசாக் வலயம் நேற்று முதல் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையும் நடைபெறுகின்றன. இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு கொழும்பின் 23 இடங்களில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன்படி கிராண்ட் பாஸ், தொட்டலங்க, தெமட்டகொட, பொரளை, பேலியகொடை, கிரிபத்கொடை, கொட்டாவ, மகரகம, பிலியந்தல, பெல்லங்வில, மொரட்டுவை, தெஹிவலை, மாலவே ஆகிய பகுதிகளில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொழும்பு பௌத்தாலோக மாவத்தை லேக் ஹவுஸ் வீதி, கொழும்பு மாநகர சபை வீதி மற்றும் ஹுணுபிட்டிய கங்காராமை வீதி ஆகிய பகுதிகளிலும் விசேட வெசாக் தோரணை வளையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன.
மேலும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பில் இன்றும் விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வெசாக் அலங்காரங்களை பார்வையிடுவதற்கு பாரிய அளவிலான மக்கள் வருகை தருகின்றமையினால் வெசாக் வலயங்களை அண்மித்து விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிகளுக்காக இந்த விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
அந்த 7 நாள் கழிந்த பின்னர் கௌதம புத்தர் அவர்கள்.